மக்கள் எல்லாம் நிற்கிறோம் பாருங்க. இப்போ படகோட்ட போட்டி ஆரம்பமாக போகுது. இப்போ நாங்கள் மக்கள் கரையில் நிற்கிறோம். ஃபாதர் தான் வந்து ஆரம்பிக்க போறார் பாருங்க. ரைட்.
ரெண்டு பேரும் தான் வரும். பாட்டா பாட்டே பாடுறாங்களே ஏத்தில வச்சிரு. நான் உங்களை கொண்டு வந்து திருப்ப ஏத்துரு.
ரைட், இப்போ படகோட்ட போட்டி ஆரம்பமாக போகுது. ரைட், இப்போ படகோட்ட போட்டி ஆரம்பமாகறதுக்கு இப்போ எல்லாரும் அந்த கயிற்றுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு போட்டு போகிற லெவலில் பாஞ்சு கொண்டு போகுது. ரைட், இப்போ கிட்டத்தட்ட எத்தனை? 1 2. ரைட், படகோட்டம் ஆரம்பமாயிட்டு பாருங்க. 5 போட்டுகள் போகுது. 5 போட்டுகள், 5 படகுகள் சூறி கொண்டு போகுது பாருங்க. போட்டி ஆரம்பமாயிட்டுது. இனி அவை அங்க தூரத்துல 2 போட் நிக்குது பாருங்க. அந்த இடத்துக்கு கொடியும் அதுல போட்டிருக்கு. அங்க போட்டு திரும்பி வரணும். 5 போட்டும் கிட்ட கிட்ட போகுது பாருங்க. Official team.
மாமா மாமா.
நான் போட்டோட எல்லாம் வருது பாருங்க. இப்ப
அது என்ன?
போர்டு ஒன்று பாருங்க, என்ன வேகத்துல வருதான்.
இல்ல, எங்க அங்க நிக்கிறீங்களா? எங்க நீங்க வரடாக்கி
ராசா.
நீங்கள் காட்டுது, நீங்கள் காட்டுது.
டபுள்.
ஆ. காசு காசு காசு. மூன்று மூன்று மூணு. நாம அது
ஓ, கடைசியா எல்லாம்
இங்க பாருங்க, இப்ப படகு போட்டி. ஆ ரைட், இங்க பாருங்க, படகுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இப்ப இறுதி சுற்று நடந்து கொண்டு இருக்குது, கடைசி கட்டமா.
இப்போ பாத்தீங்கன்னா படகோட்டம் முடிவு கட்டத்தை வந்துட்டுது. 9.9 இன்ஜின் பவரை படகோட்ட போட்டி வந்து நிறைவு கட்டத்தை நெருங்கிட்டுது. இப்போ வந்து கடைசியா படகுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. வந்து 9.9 கோஸ் பவரை கொண்ட அந்த படகு அணிகளுக்கான போட்டி தான் இப்ப நடைபெற்று கொண்டிருக்கு. நிறைவு கட்டத்தை நெருங்கிட்டு இதான் முன்னு தெரிகிறதா அந்த கொடி பாருங்க. அந்த முடிவிடம் எல்லாம் வேகமா வந்து கொண்டிருக்கேன் பாருங்க.
ஒரு அரை
பாருங்க வருதுதான்.
கொடியா சுத்தி இப்படி காட்டிட்டு. இந்த கொடியா கொடியா சுத்து, கொடியா சுத்து, போ, கொடியா சுத்து, இந்த கொடியா சுத்து. Right right right, ஆ right right
முதலாவது படகு வந்துட்டு பாருங்க வெற்றியாளர்.
இல்ல, அவனுடைய அந்த
ரெண்டாவது படகு வருது பாருங்க.
இல்ல, சந்திரனோட.
அடுத்து ரெண்டாவது படகு.
ரைட். மூன்றாவது. சரி, அதை நோட் பண்ணி போடு.
அடுத்தது மூன்றாவது படகு வருது பாருங்க.
Right right
right, மூன்று படகுகள் வந்துட்டுது.
அதான்.
இந்த படகோட்டம் முடிஞ்சுது. ரைட், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.